Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பரான ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரியை சிவனாண்டியும் சந்திராவும் சேர்ந்து கடத்திட்டாங்க. அவங்களோட வேலையாட்களை வச்சு அடியாட்களை வச்சு கடத்திட்டாங்க. ஆனால் அவங்களோட கெட்ட நேரமாக என்னன்னு தெரில, அவங்க போன வண்டி வந்து கரெக்டாக கார்த்திக் வண்டி மேலே மோதிடுது. இதனால கார்த்திக் வந்து சாமுண்டீஸ்வரி கடத்தப்பட்டதை பார்த்துடுறாங்க. அப்போ கார்த்திக் வந்து ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காரு. ஏன்னா நர்ஸை வேற கூட்டிட்டு நம்ம மண்டபத்துக்கு போனால் எல்லாம் கல்யாணம் முடிஞ்சிடும், இங்க சாமுண்டீஸ்வரியை கடத்திக்கிட்டு போறாங்க. அப்போ இவர் என்ன பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி தான் காப்பாற்ற போறாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா சாமுண்டீஸ்வரி இல்லாமல் கண்டிப்பாக மேரேஜ் நடக்காதுங்கிறத கிளியரா தெரிஞ்சிருக்காரு கார்த்திக். அந்த ரவுடிகளை ஃபாலோ பண்ணி சாமுண்டீஸ்வரியை காப்பாத்துறாரு கார்த்திக். இதுல இருந்து என்ன சாமுண்டீஸ்வரிக்கு கூட கொஞ்சம் கார்த்திக் மேல நம்பிக்கை வருது. ரெண்டு பேருமா சேர்ந்து போய் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறாங்க. இவங்க போய் சேர்றதுக்குள்ள தாலி கட்டி வருவாங்களா இல்லைன்னா கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க. நம்ம அடுத்த எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.